உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. இது ஒரு பெங்காலி திரைப்படம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் செக்யூரிட்டியாக வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அப்படி வேலை பார்த்துட்டு இருந்தவர் அவர் அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து வேற ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு அவரை மாற்றிருப்பாங்க. அப்படி மாறி போனவர் என்ன பண்ணுவார், பழைய அப்பார்ட்மெண்ட்ல இருக்க இன்சார்ஜ்ல நம்ம விஷயத்த சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர்கிட்ட சொல்றதுக்காக வருவார். வந்தப்ப அவர் இருந்திருக்க மாட்டார். அப்புறம் திரும்ப அவரை மீட் பண்ணி பார்த்து சொல்லிட்டு, இப்படி கம்பெனியில் எங்களை அங்கே மாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுவார். இந்த சீன் வந்து 1990ல நடந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 2004ல வந்து இந்த செக்யூரிட்டியோட ஒய்ஃப் வந்து ஒரு அட்வொகேட் அவங்கள பார்த்துட்டு பேசுவாங்க. என் கணவர் எந்த தவறுமே செய்யலை, அவரை வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் தான் எப்படியாவது என் கணவருக்கு வந்து நீதி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, அப்போ அந்த அட்வொகேட் அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் நடந்ததை சொல்லுங்கள். ஒரு நாள் என் கணவர் ஊருக்கு வந்திருப்பார். ஊருக்கு வந்துட்டு வந்து நான் குற்றவாளின்னு சொல்லிட்டு போலீஸ் என்னை தேடிட்டு இருக்காங்க, நான் எந்த குற்றமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ஊருக்கு ஒதுப்புறமா ஒரு இடத்துல ஒளிஞ்சிருப்பார். இந்த அம்மா வந்துட்டு சரின்னு அவருக்கு சாப்பாடு கொண்டு போவாங்க. அதை பார்த்து போலீஸ் பின்னாடியே வந்துட்டு அவரை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இவங்களும் வக்கீலை வச்சு வந்து வாதாடி பார்ப்பாங்க. இல்லை, அவர் கொலை நடந்த இடத்துல வந்துட்டு இவரோட வந்து செயின் கிடந்திருக்கு, இவரோட ஷர்ட் பட்டன்லாம் கிடந்திருக்கு, இவர் தான் கொலையாளி அப்படின்னு ஸ்கூல் படிக்கிற ஒரு சின்ன பொண்ணை வந்து ரேப் பண்ணி தான் கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் மேலே கேஸ் போட்டிருப்பாங்க. இவர் வந்து பழைய அப்பார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தப்ப இந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனை இவருக்கும் அவருக்கும் நடந்திருக்கும். இதில் வந்து இவர் எங்கள் வீட்டு பொருள்லாம் திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தனால தான் அவர் வேற அப்பார்ட்மெண்ட்டுக்கு மாற்றிருப்பாங்க. இதை காரணமாக வச்சு அவங்க அப்பா அம்மா இல்லாத நேரத்தில் இவர் வந்து ஸ்கூல் விட்டு வந்த பொண்ணை ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க வக்கீல் எவ்வளோ வாதங்களை எடுத்து வைப்பாரு, அவங்க சைட்லேருந்து எடுத்து வச்சு கடைசி பார்த்தா இவருக்கு வந்து தண்டனை கொடுத்துருவாங்க. என்ன தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துறாங்க. இந்த கேஸ் வந்து ஒரு 4-5 வருஷம் ஓடிக்கிட்டே இருக்கு. 4வது வருஷம் முடிவில் இவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்து அதை நிறைவேற்றிடுறாங்க. இவங்க இப்போ வந்து இவங்களோட ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை என் கணவர் குற்றம் செஞ்சிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வக்கீல் அம்மாவை ஒரு இடத்துல பார்த்துருப்பாங்க. பார்த்து வந்து விஷயத்த சொல்லுவாங்க. சரி அப்படின்னு சொல்லி இவங்க மறுபடியும் ரீ அப்ளை பண்ணுவாங்க. அப்போ நீதிபதி கேட்பார், ஏன் இவ்வளோ நாளைக்கு அப்புறம் இது வந்து நீங்கள் ரீ அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு. இல்லை, இந்த கேஸ் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், இது ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு தான், யார் போலீஸ்காரவங்கலேருந்து சாட்சி சொல்லவங்கலேருந்து யாருக்கோ வந்து கட்டுப்பாட்டு தான், யாரையோ காப்பாற்றுறதுக்காக தான் இவருக்கு வந்து இப்படி தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்களோட வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. இந்த பொண்ணு ஸ்கூல் போயிட்டு எப்பயுமே வர்ற பொண்ணு அன்னைக்கு லேட்டாக வந்திருக்கு. மதியம்
குற்றவாளின்னு சொல்லிட்டு அவர்கிட்டருந்து எடுக்கப்பட்ட அந்த பட்டனோ இல்லை அவரோட செயினோ எதுவுமே அவரோடது இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்தா லிஃப்ட் ஆப்ரேட்டர் சொன்ன எவிடன்ஸும் பொய். என்ன நடந்தது அப்படின்னா, இந்த பொண்ணு வந்துட்டு லேட்டாக வீட்டுக்கு வந்திருக்கா. அப்போ அந்த பொண்ணை செக் பண்ணி பார்த்தா அவங்க அம்மா இவ யாரு கூடயோ தப்பாக இருந்துட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சு அவங்க அம்மா அடிச்ச அடியில் தான் இறந்துட்டாங்க. சரி, இந்த கொலை இப்படி நடந்துருச்சு, இது யார் மீதாவது பழி போடணும் அப்படின்றக்காக அந்த நேரம் தனஞ்சயம் கிடைச்சார், அவர் மாட்டிக்கிட்டார். இதுதான் நடந்தது, தனஞ்சய வந்து குற்றவாளி இல்லை அப்படின்னு வக்கீல் அவங்களோட வாதத்தை கேட்டுட்டு நீதிபதி அவங்க வந்து இதில்.